ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் பவி பிரேமா யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாளைக்கு வந்து kappukattu, அதாவது போகி பண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வந்து எங்கள் வாசல் வந்து கொஞ்சம் பெரிய வாசல். அதை வந்து சுண்ணாம்பு நல்லா பூசி அழகாக வந்து மஞ்சள் கோப்பை சாணி எல்லாம் கலந்து அதை வலிச்சு விட்டுட்டு நல்லா நீட்டாக வந்து கோலம் போட போகிறோம். ஏன்னா நாளைக்கு ஒரே நாளில் வந்து எல்லா வேலையும் செய்ய முடியாது. அதனால் வந்துட்டு இன்றைக்கே நாங்கள் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நானும் என்னோடய சிஸ்டர் பர்வீனும் தான் வந்து இந்த வேலையை செய்ய போகிறோம்.
ஹாய்.
அந்த அப்பாவி பொண்ணு இவ தான். ஒரு டைம் பார்த்துக்குங்க.
ஹாய்.
ஏன்னா வந்து வலிச்சதுக்கப்புறம் வந்து முகங்களெல்லாம் மாறிடும், நீங்கள் பயப்படுற மாதிரி ஆயிரும்.
ம். ஆமாங்க.
அதனால் வந்துட்டு இப்போ ஒரு டைம் பார்த்துக்குங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த வேலையை செய்ய போகிறோம். நம்ம வந்து கிழிஞ்சி சுண்ணாம்பு தான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து அதுதான் கொஞ்சம் நல்லா இருக்குமாம்மா வாசலுக்கு. ஏன்னா அது ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் தொளிச்சு அது கொஞ்சம் அந்த ப்ராசஸ் எல்லாம் இருக்குது. நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். யாரும் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, பயந்து ஓடிடாதீங்க. மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் என்னென்ன நடக்க போகுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகலாமா?
ம். போலாமே.
இல்லை இப்படியே ஓடிடலாமா ரோட்டில்?
இல்ல, இல்ல, இல்ல. நம்ம போலாம். போய் வலிக்கணும், டைம் ஆறாச்சு.
ஓகே, நம்ம வந்து வலிக்கலாம். நாங்கள் வந்து வேலையை 5:30 கிட்ட தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். முடிச்சிருவோம், ஒரு மணி நேரத்தில் வந்து முடிச்சிருவோம்.
ம்.
முடிச்சுட்டு நம்ம என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம சுண்ணாம்பை வந்து பொடி பண்ணலாம். நான் வந்து கிழிஞ்சி சுண்ணாம்பு தான் வாங்கியிருக்கிறேன். கத்தாமல் பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்டா இவ கத்துறாளே அப்படின்னு சொல்லி தலைவலி வந்துடும். வீடியோ அதனாலேயே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. பொறுமையாக இருங்க, நான் வந்து மெதுவாகவே பேசுகிறேன். சுண்ணாம்பு வந்து பொடி பண்ணிடலாம். ஒன்று ஒன்றா வெட்டிட்டு. ஏய் குண்டம்மா, அது இப்படி போட்டால் ரெடி ஆயிருமா? எனக்கே தெரியாது, எங்கள் அக்கா தான் சொன்னா. நான் எப்போவுமே சுடு தண்ணியில் தான் போட்டு கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா அது பவுடர் ஆயிரும். ஆனால் அவள் என்னன்னா பச்சை தண்ணியிலேயே போட்டு வச்சுட்டோம்னா பொடியாயிரும்னு சொல்கிறா. மவளை ஆகாம மட்டும் இருக்கட்டும். நான் பார்வை 4 பாக்கெட் போதுமாடி? ஏ இது என்ன பிணைஞ்சு வைக்கிறதா? பிணையிறதா?
பெனஞ்சில் மாவா?
இல்லை இல்லை, பிணைய வரல, இல்லை சும்மா அப்படி பொடி பண்ணி வைக்கிறதா?
தண்ணி தொளிச்சு.
ஏ தண்ணி தொளிச்சு விட்டாலே போதுமா?
மதி.
ஐயோ புகையா வருது மக்களே, என் சொந்தங்களே, இங்க பாருங்க. ஆவியா போ, எந்திரிச்சு ஓடிட்டுமா?
இந்த பக்கம் வந்துருங்க சேச்சி.
சரி ஓகே, நம்ம வந்து தண்ணியை தொளிச்சு வச்சிருக்குது சுண்ணாம்புல.
எவ்வளோ அழகா பொடி ஆகுதுன்னு பாருங்க.
ஒரு 2 நிமிஷம் இருங்க, உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, அப்படியே ஆவியாக போகுது. இது இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் பொடியாயிருமாடி? 5 நிமிஷத்தில் பொடியாயிருமாமா. நம்ம இதை எடுத்துகிட்டு போய் நம்ம கார வாசலுக்கு வந்து பூசிட்டு அப்புறமாட்டுக்கு வலிக்க ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் பொறுத்திருங்கள்.
ம். ஸ்டார்ட்.
2 பாக்கெட் மஞ்சள் கோப்பை.
நிறைய வல்லம் பிடிச்சி ஊற போடுங்க.
ஃபுல்லாவே பிடிச்சிடலாமா?
ஃபுல்லாலாம் வேண்டாம்.
ஏய் இங்க பாரு பர்வீன், நல்லா கலர்ஃபுல்லா இருக்குது.
ஐ சூப்பரா இருக்குதே. மதி மதி வல்லம். ஒரு 5 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் அப்புறம் சாணி போட்டுக்கலாம்.
கையை கழுவிடலாம்.
ம் ம் ம்.
ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா ஊறிட்டோம். அது ஊற வச்சு வலிச்சா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதனால வந்து ஃபர்ஸ்ட் மஞ்சள் கோப்பை ஊற வச்சுட்டு அப்புறமேட்டுக்கு நம்ம சாணியை வந்து கரைச்சிக்கலாம். இங்கே பாருங்க சொந்தங்களே, நான் வந்து நல்லா பச்சை தண்ணி தான் தொளிச்சு விட்டேன். நல்லா பொடியாயிருச்சு. நம்ம வந்து இந்த பொடி சுண்ணாம்பு யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கிழிஞ்சி சுண்ணாம்பு யூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருக்கும், அதெல்லாம் போகாமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து கரண்டியில் ஏன் போடுறோன்னா கை வந்து புண்ணாகி போயிடும் அப்படின்னு சொன்னாங்க அக்கா. அதனால வந்து நான் கரண்டியில் போடுறேன். கரண்டியில் வந்து போட்டுக்கலாம். போதுமா?
ம்.
பாருங்க, ஒரே ஆவியாக போகுது.
இன்னியும் போடுங்க.
சுடுகாட்டில் இருக்கிறதெல்லாம் இங்கே இருக்குதே. குச்சி ஏதாவது இருந்தால் போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து வெறும் கரண்டியில் போட்டு அப்படியே எடுத்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். ஆ,
ஆ.
எனக்கு சமைக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுடி.
ஆ.
ரசம் கரைக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இதெல்லாம் எங்கே உருப்பட போகுது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. எனக்கு பூசவெல்லாம் தெரியும் கொஞ்சமாக, ஏதோ பூசுவேன் அரை குறையா.
வாசல் பூசி முடிச்சிட்டு பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு.
ஆமாம், பூசி முடிச்சுட்டு பாருங்க, அப்படியே பள பளன்னு இருக்கும்.
ஆ. இப்படி
ஏ வெள்ளை ஆயிருமா? Okay done. நான் வந்து நீளமெல்லாம் கலக்கல, சுண்ணாம்பு மட்டும்தான் கலந்துருக்கிறேன். ஓகே, அடுத்து வந்து நம்ம வந்து பூசுறதுக்கு வந்து குறைச்சி வெள்ளம் விடணா?
நீ இப்படி இடு வல்லம். என்ன வல்லம் வல்லாயிட்டு இருக்கணும்.
அப்போ நீ குறைச்சி விட்டுட்ட.
ஆ.
அப்போ சுண்ணாம்பு இச்சிரி குறைச்சி விடா. இச்சி கொஞ்சம் போடுற. ஐயையோ,
மதி மதி,
மதியா? சரி
போதும் போதும். ம், வாங்க போலாம்.
போதும்.
பாருங்க, நல்லா வந்து சுண்ணாம்பு வந்து கரைச்சாச்சு. வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்காம போய் வேலையை பாருங்கம்மா அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன். அதனால வந்து நான் வந்து போய் பூச போகிறேன். போலாமாடி?
ம், போலாமே.
இது எதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அநேகமாக நான் ஓடிடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வேலைன்னா கொஞ்சம் பயம். இருந்தாலும் Pongal டைமில் யாரும் தப்பிக்க முடியாது, கண்டிப்பாக வேலை செஞ்சுதான் ஆகணும்.
ஆமாங்க.
கொஞ்சம் பூசி பார்க்கட்டாடி.
உங்க மூஞ்சில பூசுங்க.
அடுத்து நம்ம வந்து பூச போகலாம். பாருங்க சொந்தங்களே, இப்படி இருக்கிற வாசலை தான் வந்து நாம் வந்து வலிக்க போகிறோம்.
அங்கே ரோ.
நம்ம வந்து சுண்ணாம்பெல்லாம் கரைச்சி வச்சுருக்கிறத வந்து கரெக்டாக இதெல்லாம் கரை இழுத்து நீட்டாக வந்து சாணி வச்சு நல்லா வலிச்சுட்டு இங்கே தான் கோலம் போட போகிறோம்.
இப்ப தெரியுற வாசல் அழகா இருக்கும்.
அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அடையாளம் தெரியாமல் மாறிடும்.
ம் ம்.
ப்ளீஸ் வெயிட். நம்ம சாணியை வந்து கரைச்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாணி இருக்குதுன்னு. ஆல்ரெடி மஞ்சள் கோப்பை வந்து கரைச்சி வச்சுருக்குது. அது கூட இந்த சாணியும் போட்டு ஊற வச்சுட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
குப்பையெல்லாம் இருந்தால் அந்த பக்கெட்டில் போடுங்க.
ம், மாட்டுடைய புல்லு.
ம்.
அதுக்கேண்டி உன் மூஞ்சி இப்படி போகுது?
அதுதான் உண்மை. உங்க மூஞ்சியே இப்படி போகுது.
சாணி இல்லையா?
பாருங்க மக்களே, சாணிக்கு என்ன பண்றாங்கன்னு.
சாணி. ஏய், சாணி வந்து மகாலட்சுமிடி.
அப்புறம் ஏங்க உங்க மூஞ்சி இப்படி போகுது?
போயிருச்சு.
ஏங்க மக்களே, உங்களோட கேள்வி அதுதானே.
ஆமா, சாமின்னு சொல்ற ஏடி, அப்புறம் ஏன் உன் மூஞ்சி இப்படி போகுது?
அப்புறம் ஏன் உங்க மூஞ்சி இப்படி போகுது? இன்னைக்கு കുറച്ച് வெள்ளம் பிடி.
இதுல வந்து நம்ம கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிட்டோம்னா நல்லா கலர் வந்துடும்.
நல்லா கலர் ஆயிரும்.
வெள்ளை பள்ளன்னு. எங்க கலர் வராது, கொஞ்சம் நல்லாவே இருக்கு தூக்கலாம். ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி கருப்பு,
வா,
எங்களை விட நல்ல கலர் வந்துடும்.
நாளைக்கு பாருங்க எங்கள் வீட்டில் நோம்பி.
ஆமா, Pongal செலிப்ரேஷன் வேலை இருக்குது.
ம். மதி மதி வெள்ளம்.
இன்னும் കുറച്ച് പിടിക്കാൻ നിൽക്ക്, പിന്നെ എല്ലാം ഒന്നും വേണ്ടല്ലോ.
சேவ் பண்றேன்டி, மிச்சம் பண்றேன். இதை நல்லா கரைச்சி விட்டுருவாங்க.
ஐயோ யோ, அது இப்போதான் அது என்னமோ ஆகாது அப்படின்னாங்க மக்களே. இப்போ அதை தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றிட்டு இருக்காங்க.
இல்லடி, அதுல நிறைய சாணி இருக்குதுடி.
ஐயோயோ.
மதியா?
ஆ மதி மதி.
சரி, இப்ப வந்து இது என்ன பண்ணணும்னா, அடுத்து ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்குது.
வாசனை ஊற்றி வச்சுட்டு
வெயிட் பண்ணு.
பாருங்க மக்களே,
வடிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து என்னன்னா, இது வந்து நல்லா இப்படி ஆத்தி வச்சுட்டோம்னா நல்லா கலர் வந்துடும்.
பாருங்க சாணியை டீ ஆத்துறாங்க.
டீ மாதிரி ஆத்திக்கிட்டு இருக்கிற. ஏன் அப்ப தாண்டி நல்லா கலர் வரும்.
ஆ ஆ உங்கள் வீட்டில எல்லாம் இப்படி பண்ணியிருக்கீங்களா பாருங்க.
நல்லா கரைச்சி முடிச்சாச்சு.
ம்
இனி நம்ம அடுத்து வலிக்கிறது தான் பாக்கி. ஆன் பண்ணி
ம்
இதை நல்லா கரை இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வந்து வலிச்சுக்கலாம். அப்புறம் என்ன பண்றது?
ம்.
ரொம்ப நாள் ஆச்சு பூசியா.
செவுரு அதனால காஞ்சி போச்சு.
ம், ஓகே, கட் பண்ணிடலாம்.
ஹாய் சொந்தங்களே, எங்கள் அக்கா பாருங்க எவ்வளோ அழகாக கரை கட்டியிருக்கிறாங்கன்னு
ஆமாடி.
பாருங்க. சூப்பராக கரை கட்டிட்டு இருக்காங்களே, சூப்பரா.
ஆமா.
சுண்ணாம்பு பாருங்க எவ்வளோ அழகாக நரைச்சிருக்குதுன்னு.
டேய், நம்மளை விட பெரியவங்க பாத்தீங்கன்னா நல்லா அழகா கையிலேயே பூசுவாங்க பர்வீனு.
ஓ, துணி வச்சிருப்பாங்க.
ஆமா, துணி வச்சு பாத்தீங்கன்னா கையிலேயே அவங்க கரை இழுப்பாங்க. அவங்க மாதிரி
அதெல்லாம் நம்மெல்லாம் அது செய்ய முடியுமா சேச்சி? ரொம்ப கஷ்டம்.
நம்மளால அது வராது, ரொம்ப கஷ்டம்.
நம்ம இதுக்கே இவ்வளோ திணறோம்.
ஆமா, இன்னும் அந்த மாதிரி வேற செஞ்சோம்னா அவ்வளவுதான்.
ஆமாம்,
இங்கெல்லாம் வந்து வடுகு மாதிரி இருக்குது சார். ஓகேவா?
போது போது, சூப்பர் சூப்பர். எங்கள் அக்கா ஒரு சைடு வலிச்சிட்டாங்க, பூசிட்டாங்க.
Pongal வந்து
இனி அடுத்தது எங்கள் சாணி போட்டு வலிக்க போகிறாங்க.
இனி அடுத்தது வந்து நம்ம வந்து வலிக்கணும்.
ம்.
வலிக்கிறத பார்க்கலாம். சாணி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இங்கே வந்து காட்டுடா,
பாருங்க பாருங்க,
நல்லா வந்து மஞ்சள் கலர்ல ஆயிடுச்சு. சாணி பவுடர் போட்டு வலிக்கலாம். ஆனால் இப்பெல்லாம் வந்து சாணி பவுடர் யாருக்கும் கொடுக்கறது இல்ல.
கோபி பவுட்ரு.
ஏன்னு கேட்டிங்கன்னா சாணி பவுடரை தின்னுட்டு மக்கள் வந்து தப்பான முடிவு எடுத்துடுறாங்க. அதனால வந்து சாணி பவுடர் கிடைக்கிறது இல்லை.
ஆமாங்க.
நம்மளுக்கு போதும் சாமி, கொஞ்சம் கோப்பியே வாங்க.
ம் ம். பாருங்க சொந்தங்களே, எங்கள் அக்கா இப்போதான் வலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம், இப்போதான் வலிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். இது ஃபுல்லாக வலிச்சு முடிச்சுட்டு அப்புறம்தான் கோலமெல்லாம் போடணும். Pongal வந்தாவே எல்லாத்துக்கும் வேலை தான் இல்லையா?
ஆமாங்க. எல்லார் வீட்லேயும் சுண்ணாம்பு, எல்லார் வீட்லேயும் சுண்ணாம்பு அடிக்கணும், எல்லார் வீட்லேயும் சாணி வலிக்கிறது, என்னென்ன
நான் உட்காந்துக்கிறேன், என்னால் கும்பிட்டு வலிக்க முடியல. ஆமாம், பெயிண்ட் அடிச்சவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை.
நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான்.
ஆமாம், இருந்தாலும் சாணி வலிச்சு போட்டா தான் அழகா இருக்கும் கோலம் போட்டா தான்.
ம்.
வாசல் இருந்தால் அழகு.
இன்றைக்கே கோலம் போடுறோமா சேச்சி?
ஆமாம், வாசல் காஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு
அப்படியே மெதுவாக போட்டுக்கலாம்.
கோலம் போட்டுக்கலாம்.
அப்புறம் நாளைக்கு வெளியே வாசலில் போடுவோம்.
வாசல் தெளிச்சிட்டு வெளியில போட்டுக்கலாம். மண் வாசல்ல.
நாளைக்கு போட்டுக்கலாம்.
ஃபுல் டே வந்து வேலையாகவே தான் இருக்கும். நாளைக்கு வந்து ஃபுல்லாக வந்து கோலம் போடுற வேலை, அப்புறமேட்டுக்கு காப்பு கட்டணும்.
காப்பு கட்டுறது.
ஏன்னா நம்ம செய்யறது வருஷத்துல ஒரு டைமு, அது தெளிவாக செஞ்சிடலாம்.
ஆ ஆ.
எப்படி இருக்குது?
சூப்பர்.
ஈதான் சொல்ற சூப்பர்னு.
அவங்களும் சொல்லுவாங்க. ஏன் மக்களே, நீங்களும் சொல்லுவீங்க தானே?
ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுவாங்க. ஏன் மக்களே, நீங்களும் தான் இந்த வேலையை செஞ்சிட்டு இருப்பீங்க. எங்கள் அக்காவுக்கு நீங்கள் லைக் கொடுக்க மாட்டீங்களா என்ன?
ஆமா ஆமா, எல்லாரும் பாவம் வீட்டுல வேலை செஞ்சு போய் நொந்து போய் இருப்பாங்க.
ம் ம். நீங்கள் ஃப்ரீயாகி எங்கள் ஃபோன் எடுத்து எங்கள் அக்காவோட இதை இப்போ வீடியோ பார்த்து நீங்கள் லைக் கொடுங்க.
லைக் கொடுங்க. ஆமா, சரி, ஓகே.
சூப்பர்ல. எங்கள் அக்கா பாருங்க, இங்கிருந்து இது வரைக்கும் வலிச்சிட்டாங்க.
ம், நாக்கு தள்ள வலிச்சிட்டு இருக்கிற நீ.
அது ஒரு வருஷம் தானே, வலிங்க வலிங்க.
அதுதான். ஐயோ,
இன்னி தெரியாத இன்னி வலிக்கிறது நம்ம. இன்னி மாசத்துல 2 மாதத்துக்கு ஒரு டைம் வலிப்போம்.
ஆமா, ஏதாவது இந்த மாதிரி நோம்பி வந்தா வலிப்போம். இப்ப கார்த்திகை ஜோதிக்கு வலிச்சிருந்தானே.
ஆமாங்க, அது சூப்பராக இருந்தது அதுவும்.
எல்லாருக்கும் அட்வான்ஸ் Pongal வாழ்த்துக்கள். அட்வான்ஸ் Pongal,
எங்கள் அக்கா அட்வான்ஸ் Pongal வாழ்த்துக்கள் சொல்லிட்டாங்க. நானும் சொல்கிறேன், அட்வான்ஸ் Pongal வாழ்த்துக்கள்.
அட்வான்ஸ் Pongal வாழ்த்துக்கள்.
ஹாய்.
சரி, ஆஃப் பண்ணிரு.
பாருங்க சொந்தங்களே எப்படி பண்றாங்கன்னு.
ஏன்னா ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சால் தான் முடியும், ஒரே ஆள் வேலை செஞ்சால் முடியாது. அதனால் வந்து பர்வீன் வந்து பூசிட்டு இருக்குது.
அதனால நான்
நான் ஒரு சைடு பூசிட்டு வலிக்க ஆரம்பிச்சிட்டேன். நீ அவங்க பூசினாங்கன்னா நான் அப்படியே வலிச்சிட்டு வந்துடுவேன்.
ஏன்னா கொஞ்சம் இருட்டாக போகுது, சீக்கிரம் பூசணும்.
இருட்டுக்குள்ளே வந்து வேலையை முடிச்சுக்கலாம்.
ஏங்க சொந்தங்களே, நீங்களும் முடிச்சிருப்பீங்களா வேலைய?
நல்லா முடிச்சிருப்பாங்கடா.
அந்த காலத்துல கூரை வீட்ல எல்லாம் வலிப்பாங்களா, சூப்பரா இருக்கும் அதெல்லாம்.
ம்.
அதெல்லாம் ஒரு
வலிச்சு நல்லா இருக்குது வாசல். ஆமா, நாங்கள் வலிச்சு முடியறதுக்குள்ள நாங்கள் வந்து ஒரு வழி ஆயிடுவோம்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே வந்து அளவாக கரை இழுத்து நீட்டாக வந்து வலிச்சிட்டு வாசல் கரெக்டாக 6 மணிக்கு வந்து எல்லாம் வலிச்சு முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் பொழுது இருக்குது பாருங்கள், வெள்ளையாக தான் இருக்குது. ஆனால் வலிக்கிறதுக்குள்ளே நாங்கள் தான் ஒரு வழி ஆகிட்டோம். முடிஞ்சு எப்படியோ.
நீட்டாக தான் இருக்குது வலிச்சு விட்டதுக்கப்புறம். அப்படியே பார்த்தீங்கன்னா கருகருன்னு இருந்துச்சு. ஏன் பர்வீன்?
ம், சூப்பரா இருக்கு மஞ்சள் மஞ்சள்னு.
இப்போ வலிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்குது, நீட்டாக இருக்குது. நீ அடுத்தது வந்து வெளியில் வாசல் வந்து தொளிக்கணும். இன்னும் கொஞ்சம் சாணி மீதம் இருக்குது, அது கொஞ்சம் வெளியில் தொளிச்சு விட்றலாம். இன்னும் கொஞ்சம் இங்கே கொஞ்சம் முன்னாடி ஒரு ஆசாரம் ஒன்று குட்டி ஆசாரம் இருக்குது.
இனி ஒரு டாப் ஒன்று கொஞ்சம் வலிக்கணும்.
அது அது என்னதுடா ரிசப்ஷன் மாதிரி, அது கொஞ்சம் வலிக்கணும். எப்படியும் வந்து பெரிய வாசல் வலிச்சிட்டோம், அது வேலை ஃபுல்லாக முடிஞ்சுச்சு. நீ அடுத்தது வந்து இங்கே வலிக்கணும். நம்மால் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் இடம் இருக்குது. இந்த இடம் வந்து கொஞ்சம் வலிக்கணும். முன்னாடி உள்ளுக்குள்ளே எல்லாம் ஃபுல்லாக வேலை முடிஞ்சுச்சு.
சின்ன வாசல் தான்.
அடுத்தது ஆமாம் ஆமாம், இனி அடுத்தது இதையும் முடிச்சுட்டு அப்புறமேட்டுக்கு ஃபுல்லாக காமிக்கிறோம்.
நாங்கள் பெரிய வாசல் நாங்கள் முடிச்சிட்டோம். சின்ன வாசல் எடுத்திருக்கோம்.
வெயிட் பண்ணுங்கள்.
ம்.
அப்பாடி எப்படியோ ஒரு வழியாக வந்து வீட்டை வந்து வலிச்சு சேர்த்தியாச்சு. ஆனால் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு வலிச்சு முடிக்கும் போது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு வீடு ஃபுல்லாக கரை இழுத்து எல்லாமே வந்து சூப்பராக வலிச்சு முடிச்சாச்சு. இனி வந்து கோலம் போடணும். அது வந்து நைட்டுக்கு போடுவேன், அப்படி இல்லைன்னா நான் காலையில் தான் போடுவேன். ரொம்ப கால் வலிக்குது. ஃபுல்லாக அப்படியே வேலை முடிஞ்சுச்சு. வீடெல்லாம் பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடியே சுத்தம் பண்ணிவிட்டு அதனால் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். எப்படியோ வந்து ஒரு வழியாக வந்து வாசலெல்லாம் வலிச்சு முடிச்சாச்சு, ரொம்ப சூப்பராக. ஆனால் இன்னும் கொஞ்சம் கால் தான் அதிகமாக வலிக்குது. இங்கே முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவள் பர்வீன் வலிச்சு விட்டுட்டா, நான் உள்ளே வந்து வாசல் வலிச்சு விட்டேன். அதுக்குள்ளே சந்தைக்கு போயிட்டு வந்தேன் இன்றைக்கி. இனி அடுத்து வந்து கோலம் தான் போடணும். கோலப்பொடி வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால வந்து அதை நாளைக்கு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வந்து கோலம் போடணும். கலர் கோலப்பொடி வாங்கிட்டு வந்திருக்குது. அதனால் வந்து வெள்ளை கோலப்பொடியில் வந்து இன்றைக்கி முடிஞ்சால் இன்றைக்கி வாசலில் போடுவேன். அப்படி இல்லைன்னா வந்து நாளைக்கு திங்கக்கிழமை நாளைக்கு தான் வந்து கோலம் போடுவேன். நான் இப்போ வந்து போய் சாப்பிட்டு இன்றைக்கி இதோட முடிச்சுக்கலாம். அவ்வளோதான். பாய்.